ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறோம். அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாசமுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல 5 பேரு, நீங்க 3 பேர்ல 2 பேர் யோகம் கூட பண்ணுவாங்க.
ம்.
யாரா தெரியுமா கூட பண்ணுவாங்க?
3 பேர் இருக்கோம்.
அப்பா அம்மா சேர்த்து 5 பேரு.
ஆ.
உங்களுக்கு அப்பா அம்மா ஒருத்தர் ஆபத்து வந்திருக்கும்.
ஆ.
உங்களுக்கு 2 வாழ்க்கை மாதிரி வந்தது.
ஆ.
முதல் வாழ்க்கையே ஒரு குழந்தைக்குது,
ஆ.
ரெண்டாவது வாழ்க்கை குழந்தை இல்லை.
ம்.
முதல் வாழ்க்கைய உங்களுக்கும் கணவனுக்கும் பிரிவினை ஆயிடுச்சு.
ஆ.
ஆமா, எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாமா, உண்மையை சொல்லுமா?
கரெக்டா தான் சொல்லிட்டுருக்கிறீங்க. அதனால தான் ஊங்கொட்டின்னு இருக்கிறேன் சார்.
ரைட்டு. ரெண்டாவது வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயப்படுறீங்க.
ஆமா.
அவருக்கும் 2 வாழ்க்கை மாதிரி இருக்கு, 2 மனைவி மாதிரி.
ஆ.
அவருக்கு 2 வாழ்க்கை மாதிரி இருக்குது.
இருக்குதா?
ஆமா, அவருக்கு கல்யாணம் பண்ணி போறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டாரு.
ஆ. ஆ, ஆ.
சொன்னாரா இல்லையா?
ஆ, சொன்னாரு. கல்யாணம் பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்கோ நானுன்னு சொன்னாரு.
அதான் அவருக்கு 2 வாழ்க்கை இருக்குது.
ஆ, ஆ.
நல்லா கேட்டுக்கம்மா. ஏற்கனவே ஒரு கணவனை கல்யாணம் பண்ணி கணவனை இழந்துட்ட, ஒரு குழந்தை இருக்குதுன்னு சொன்னேன்.
ஆ, சொல்லுங்க சார். ஆமா.
இப்ப வந்து இன்னொருத்தர்கிட்ட விரும்பிட்டு இருக்க, அவர் வந்து இன்னொரு வாழ்க்கை அமைக்கிறதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டாரு.
ஆ.
நான் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறேன், எங்க அப்பா அம்மா வற்புறுத்துறாங்க, குழந்தை பெற்றுக்க சொல்றாங்க,
ஆ. ஆ. ம்.
அதனால எனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு போறேன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
எனக்கு வந்து போன நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எனக்கு கடைசி வரையில அவர் இருக்கணும்,
ஆ.
என் கடைசி வரையில என்கிட்ட வாழணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமா.
சொல்லுமா, அவர் என்னை விட்டு விலகக்கூடாது.
ஆமா சார்.
அம்மா, நான் சொல்றதுல உண்மையா பொய்யாம்மா?
கரெக்டு தான். அதுக்கு தான் கூங்கொட்டின்னு இருக்கிறேனே.
அவர் என்னை விட்டு விலகக்கூடாது. அவர் உயிருக்கு வரை உங்களை நேசிக்கிறீங்க நீங்க.
ஆமா.
உங்க குழந்தைய அவர் குழந்தை மாதிரி பாத்துக்கிறாரு.
ஆமா.
ஒரு சின்ன குறை கூட ஒண்ணு வைக்கல.
இல்ல.
அவ்வளவு நல்ல மனுஷன் உன்னை விட்டு விலகிறதுக்கு உனக்கு பிடிக்கல.
ஆ. ஆமா.
அதாவது உயிருக்கு வரை நேசிக்கிறீங்க அவரை.
ஆ. ஆமா.
அவரும் உங்க மனைவி மாதிரி உங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. வெளியில வெளி உலகத்துல தெரிகிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம். ஆமா.
இப்ப வந்து போனா அவர் பிரிவினை உன்னால தாங்கிக்க முடியுமா?
முடியாது.
பின்ன எப்படி நீ கல்யாணம் பண்ணி சொல்ற அவரை? நீ ஒரு கல்யாணம் பண்ணி சொன்னீங்களே இல்லையா?
நான் ஃபர்ஸ்ட்ல வேணான்னேன். அதுக்குள்ள ரொம்ப தகராறு சண்டைகள்லாம் வந்துச்சு. நான் கம்முன்னு ஆயிட்டேன்.
அதுதான். அப்போ உன் வாழ்க்கை ஏற்கனவே ஒரு வாழ்க்கை இழந்துட்ட, ரெண்டாவது வாழ்க்கையை விடக்கூடாது.
ம், ம்.
அவரை கடைசி வரையில வச்சுக்கணும்.
ஆ.
அதான் வாழ்க்கை. ஏன்னா ஒரு வாழ்க்கையை இழந்துட்டு இன்னொரு வாழ்க்கையை தேடிங்கன்னா உன்னை என்ன நினைப்பாங்க?
ஆ. ஆ.
தப்பா 4 பேர் தப்பா நினைப்பாங்க. பாருப்பா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தொடர்பு வச்சுக்கிற அந்த பொண்ணு அப்படின்னு நினைப்பாங்களா?
ம்.
இல்ல நினைக்க மாட்டாங்களா?
ஆ ஆ.
அவர் கல்யாணம் பண்ணாலும் உன்னை வந்து என்ன சொல்லுவாங்க?
ம்.
அதாவது மனைவி உனக்கு பிரச்சனை பண்ணுவா, பண்ண மாட்டாங்களா?
பண்ணுவாங்க.
அப்ப நீ நடுத்தல தான் நிக்கணும் உன் குழந்தைய வச்சுக்கின்னு.
ம்.
சொல்லுமா.
ஆமா, நடுத்தெருவுல தான் நிக்கணும்.
அம்மா நீ சொல்லியாம்மா, நான் சொல்லிட்டு இருக்கேன், சொல்லுமா.
இல்ல, நீங்க கரெக்டா தான் சொல்றீங்களே, நான் எதுவும் அதுக்கு தான் எதுவும் சொல்லல.
ஆக மொத்தல உன் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக்குது இப்போ.
ஆ.
என் வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா, என் வாழ்க்கையை வந்து அவர் கடைசி வரையிலும் இருப்பாரா, கடைசி வரையிலும் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிதான் கேட்கறீங்க இல்லையா?
ஆமா.
கண்டிப்பா 10ஆம் தேதி வேலூர் என்ன வந்து பாருங்க.
ம்.
கடைசி வரையிலும் நிலைக்கிற மாதிரி, உங்களையே அவர் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி, அவன் வாழ்க்கை உங்க கடைசி வரையிலும் நிலைக்கிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ. ம்.
போதுமா?
சரிங்க சாமி. ம்.
இன்னொரு வாழ்க்கை அமைச்சுக்கு அவங்க குடும்பத்துல வந்து வற்புறுத்துறாங்க.
ம்.
அதால தான் அவர் வந்து எரிபுரி சமீப காலமா கோவப்படுறாரு.
ம்.
எதுவும் சொல்லக்கூடாதுன்றாரு.
ம்.
உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்தேன் அது போதாதான் அப்படின்றார். நான் உன்னையும் வச்சுப்பேன், அந்த பொம்பளையும் வச்சு கல்யாணம் பண்ண அவளையும் வச்சுப்பேன்னு சொல்றாரு.
ம். ம்.
சொல்லுமா.
ஆமா ஆமா.
அது எப்படி? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதாவது ஒரு கல்யாணம் பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
ஆ. ஆ.
நீ அனாதான் நடுத்தல் தான் நிக்கணும்.
ம். ம்.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டான்னா அந்த பொண்டாட்டி பிள்ளைங்க மேல தான் பாசங்க மேல உங்க மேல பாசம் இருக்காது.
ம். ம். ம்.
அதாவது இது முன்னாடி நீ யோசனை பண்ணி பார்க்கணும். என்னடா அவர் வந்து அவர்கிட்ட நீ ஒப்பந்தம் போட சொல்லுவே, கடைசி வரையில எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு பாத்துக்கணும்னு சொல்லிக்கணும்.
சரி.
எல்லாம் 100க்கு 100 எல்லாம் மலருக்கு மலர் தாண்டும் ஆண்கள் தான். நம்ம வந்து நம்ம தான் உஷாரா பாத்துக்கணும்.
ம்.
ஒருத்தர் வந்து நம்ம ஏத்துக்க சொல்லவே அவர் வந்து முன்னாடியே கண்டிஷன் சொல்லிடணும்.
ம்.
அப்போ வந்து போனா நீ முதல்ல லூசா விட்டீங்க, சரி அன்பா இருக்காரு அப்படின்னு பாசமா இருக்காருன்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்க.
ம்.
இப்போ வேதனைப்படுறீங்க, ஐயோ நம்ம விட்டு பிரிஞ்சுட்டு வரோம். அதாவது சில நேரத்தில் தற்கொலை பண்ணிக்கலாம் கூட என்ன வரும், அவர் விட்டு போயிட்டா தற்கொலை பண்ணிக்கலாம்னு என்ன வரும், உங்க புள்ள அனாதை ஆயிடுவான்.
ஆமா. ம். ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா சாமி.
உன்னால பிரிஞ்சு இருக்க முடியுமா? தாங்கிக்க முடியுமா?
முடியாது.
கண்டிப்பா இதெல்லாம் கவலைப்படாதீங்க. கடைசி வரையிலும் நிலைக்கிற மாதிரி, அவருக்கு கட்சி வரையிலும் ஆழுற மாதிரி நல்ல எதிர்கால அமைச்சர் போதுமா?
ம். ஆ, சரிங்க சாமி.
அதாவதுமா நல்லா கவனிமா, ஜோசியத்துல வந்து போவோம்னா இதெல்லாம் ஒரு சில தான் சொல்ல முடியும்.
ம். ஆ.
ஜோசியம் முழுக்க முழுக்க ஜோசியம் சொல்லிட்டே இருக்க முடியாது.
ஆ.
நீங்க நேர்ல வாங்க, 10ஆம் தேதி வேலூர் நேர்ல வந்து பாருங்க, உங்க பிரச்சனைகளா தீர்வு கண்டு போதுமா?
சரிங்க சார்.
ஏன்னா முக்கியமான விஷயத்தை நான் சொன்னேன், நீங்க போன்ல கேட்டு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டேன். போதுமா?
சரி.
நன்றி, வணக்கம்மா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஹோட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.